ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா Gold Coin Purchase பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி நம்ம வீடியோஸில் சொல்லியிருப்பேன், கோல்ட் காயின் பர்ச்சேஸ்ன்றது நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன சின்ன அமௌண்ட் வரும்போது நம்ம வந்து ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் இப்போ பெரிய ப்ராடக்ட்ஸ் வாங்குற டைமில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு மூணு பவுனு அஞ்சு பவுனு ஒரு ஹாரம் எடுக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு ஆசை இருந்துச்சுன்னு வைங்களேன், அதை வந்து நம்ம வந்து டக்குன்னு எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ணி வாங்க முடியாது. இப்போ உள்ள விலைவாசி பார்க்கும்போது கோல்டோட ரேட்டு வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு கிராம் மட்டுமே எயிட் தௌசண்ட் சம்திங் வருது. அப்போ வந்து நம்மளால் டக்குன்னு போய் ஒரு மூணு பவுன் அஞ்சு பவுன்றது வாங்குறது வந்து இம்பாசிபிளான, கிட்டத்தட்ட இம்பாசிபிள் மாதிரி ஆகிட்டு போகுதுன்னு சொல்லணும். எல்லாருக்கும் சொல்லலை, பட் எல்லாராலையும் எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியாத ஸ்டேஜில் தான் நம்ம இருக்கோன்றதை தான் சொல்கிறேன். அதுக்கு ஒரு நல்ல பெஸ்ட்டாக டெக்னிக்காக என்னென்னா நம்ம கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணலான்னு ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி இப்போ வந்து நான் வந்து ஹாரிஸ் நாடாரில் வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் கிராம், அதாவது ஒரு ஒரு கிராம் காயின் வாங்கலாம், அதில் பத்தில் ஒரு பங்கு, ஒரு பங்குன்றதே வந்து காயினாக பர்ச்சேஸ் பண்ணலாம். புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. லான்ச் பண்ண உடனே நான் ரெண்டு காயின் வாங்கியிருக்கேன். அதுதான் உங்ககிட்ட இன்றைக்கி ஷே வீடியோவில் ஷேர் பண்ணலான்னு வந்து காட்டியிருக்கேன். இப்போ இந்த இது பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலி வந்து டுவெண்ட்டி டூ கேரட் கிடையாது, இது twenty four carat. Twenty two carat இன்னும் அவங்க லான்ச் பண்ணலை. இது நான் வந்து நான் கேட்டுட்டு தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது ஸ்டாண்டர்ட் வந்து நைன் நைன்டி ஃபைவ் ஸ்டாண்டர்ட்னு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, தெரியுதா? நான் கிறிஸ்டியன், ஸோ மாதா அப்புறம் ஏசப்பா ஃபோட்டோ வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து இதே மாதிரி தனியாக ஃப்ளவரு அப்புறம் என்னெல்லாமோ நம்ம ஹிந்து காட்ஸோடதும் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ எது உங்களுக்கு ஓகேவோ அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். முஸ்லீம்ஸ்க்காக நிலா படம் போ நிலா பிக்சர் வச்சு எல்லாமே இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சத டிசைன் மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த இதில் பார்த்தா தெரியுதா? கரெக்டாக zero point one three zero gram இதில் தான் இருக்குது. ஆக்சுவலி இது வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி இதுலேயே கொடுத்துருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு எனக்கு இமேஜில் கிளியராக தெரியலை, இப்போ இதில் உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். முன்னாடி பழைய நைன்டிஸ் கிட்ஸ்க்கு பார்த்தா தெரியும், கேசட் சொல்லுவாங்க, கேசட் மாதிரி அந்த அந்த திக்னஸில் உள்ள கார்டில் கொடுத்துருக்காங்க. நான் நிறைய நாள் யோசிச்சிருக்கேன் காயின்ஸ் வாங்கணும், இந்த மாதிரி ஹண்ட்ரட் கிராம்ஸ் காயின்ஸ் வாங்கணும், zero point hundred grams coins வாங்கணும்னு. பட் அது ஏதாவது மிஸ் மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதோட காயின் வெயிட் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும், ஏதாவது ஒன்று ரெண்டு மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. இப்படி நான் உங்களுக்கு வந்து நம்மளுக்கு சேர்த்து போட்டு தரும்போது நம்மளுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. நம்ம இதை வந்து சேஃப் அண்ட் செக்யூராக வச்சுருக்கிறதுக்கு நல்லா யூஸ் ஆகுது.
இந்த காயின் வந்து ஆக்சுவலி முன்னாடி வந்து நான் சொ பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன் ஃபிஃப்டி தான் எக்ஸ்ட்ரா சார்ஜ்னு. பட்டு இப்போ வந்து அமௌண்ட் சேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த காயின்ஸ் நான் திருப்பி டுவெண்ட்டி டூ கேரட்டு பர்ச்சேஸ் பண்ணல, இது டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு. இது வந்து அந்த ஒன் தேர்ட்டி கிராம்ஸுக்கு வெயிட்டு கூட வந்து மேக்கிங் சார்ஜஸாக வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ டூ ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணியிருந்தால் கூட இப்போ ஒரு நம்ம தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் நம்ம கையில் இருக்கும். ஒரு thousand to thousand five hundred ரேஞ்சில் இருந்து நமக்கு சே அந்த அமௌண்ட்டை வந்து செலவழிக்காமல் இருக்கிறதா சேவிங்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல பெஸ்ட்டு டெக்னிக்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அதாவது ஏழை எளிய மக்களுக்கு வந்து டக்கு டக்கு நம்மளை சேவ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து யோசிச்சு யோசிச்சு வெயிட் பண்ணிகிட்டே இருக்க வேணாம். அது இன்னும் சரி இன்னும் ஹாஃப் கிராம் இப்போ ஒரு ஃபைவ் தௌசண்ட் அமௌண்ட் ஆகட்டு அப்புறம் நம்ம வாங்குவோம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தோம்னா கோல்டு ரேட் வந்து வேரி ஆகும்போது நம்மளுக்கு மறுபடியும் முன்ன பின்ன வைக்க மாதிரி இருக்கும். ஸோ அப்பப்போ ஒரு thousand thousand five hundred amount நம்ம கையில் வரும்போது நம்ம இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. Okay, இதுக்கு முன்னாடி வந்து எவ்வளோ எவ்வளோ காயின்ஸை பற்றி பார்த்தோம். இது வந்து எப்படி அமௌண்ட்டு கேல்குலேட் பண்ணியிருக்காங்கன்றதை பார்த்துருவோம். எஸ்டிமேஷன் பில்லை நான் வாங்கின எஸ்டிமேஷன் பில் மட்டும் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதில் செக் பண்ணிக்கோங்க. அதில் உள்ள அமௌண்ட் எப்படி கேல்குலேட் பண்ணியிருக்காங்கன்றதை நான் வந்து செக் பண்ணி இதில் வந்து இது இப்போ கேல்குலேஷன் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி இது வந்து zero point one three gram, அதாவது பத்தில் ஒரு பங்கு, அதாவது ஒரு புள்ளி ஒன் பாயிண்ட் த்ரீ இருக்குது. ஓகேவா? அதாவது ஒரு கிராமில் பத்தில் ஒரு பங்கு வந்து வாங்கியிருக்கோம் நம்ம. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு நான் சொல்லியிருந்த மாதிரி அதை வந்து நைன் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டாண்டர்ட் கோல்டுன்னு அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டோட ரேட் அன்றைக்கி பார்த்தோன்னா நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? மேக்கிங் சார்ஜஸ் வந்து டுவெண்ட்டி டூ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? டோட்டல் அமௌண்ட் வந்து என்ன போட்டிருந்தாங்கன்னா பில்லில் thousand four thirty one rupees போட்டிருந்தாங்க. இது வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணுறது வந்து fourth April two thousand twenty five நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி வந்து அந்த ஒரு காயின் மொத்தமாக வாங்குகிற ரேட் வந்து ஒன் ஃபோர் த்ரீ ஒன். இது தவிர ஜிஎஸ்டி நம்மளுக்கு சிஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டி வந்து சேர்த்து வச்சுருக்காங்க. One point five one point five totally three percentage. மொத்தம் அந்த அமௌண்ட்டு ப்ளஸ் த்ரீ பர்சன்டேஜ் போட்டிங்கன்னா நம்மளுக்கு அந்த அமௌண்ட் வந்துடும். ஓகேவா? ஒரு ஜீரோ மிஸ் பண்ணிட்டேன். ஆக்சுவலி ஒன் ஃபோர் த்ரீ ஒன்னா அப்போ அந்த அமௌண்ட்டில் வந்து ஒன் ஃபோர் த்ரீ ஒன் கூட நம்ம மேக்கிங் சார்ஜ் டூ ஃபிஃப்டி வந்து மைனஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு அமௌண்ட் வந்து ஒன் ஒன் எயிட் ஒன் வருது. இந்த one one eight one amount வந்து நம்ம மேக்கிங் சார்ஜ் ஆட் பண்ணாமல் நம்ம கோல்டோட ரே அந்த நம்ம வாங்கியிருக்க கிராமோட வெயிட்டு மட்டும். ஓகேவா? அப்போ அதில் கேல்குலேட் பண்ணும்போது அதில் என்ன போட்டிருந்தாங்கன்னா ஒரு கிராம் ரேட்டு. மற்றபடி நீங்கள் ஆப்லலாம் பார்க்கும்போது என்ன க வெயிட்டு அதோடைய ரேட் வந்து எயிட் தௌசண்ட் சம்திங் தானே, என்ன நைன் தௌசண்ட் எயிட் ஃபைவ்னு போட்டிருக்கீங்க நீங்கள் கே உங்களுக்கு மைண்டில் தோன்றது எனக்கு தெரியுது. அது அது என்ன ரேட்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டோட ரேட்டு. ஓகேவா?
Nine thousand eighty five rupees போட்டிருக்காங்க. அதில் பத்தில் ஒரு மடங்கு தான் நம்மளுக்கு வந்து ஒரு மில்லிகிராம் வரும். கரெக்டாக ஒரு, அதாவது நூறு மில்லின்னு சொல்லுவாங்கள்ல, நூறு மில்லி காயின்னு, அந்த மில்லி காயின் தான் நம்ம வாங்கியிருக்கோம். அப்போ பத்தில் ஒரு பங்குன்னு வரும்போது நம்மளுக்கு வந்து nine hundred and eight rupees nine zero eight point five வருது. ஓகேவா? இப்போது ஒரு மில்லிகிராம் வந்து நம்மளுக்கு நைன் ஜீரோ எயிட் ருபீஸ்னால், அதாவது நைன் ஹண்ட்ரட் அண்ட் எயிட் ருபீஸ்னால் ஒன் பாயிண்ட் த்ரீ மில்லிகிராம் என்ன ரேட்டு நம்ம கால்குலேட் பண்ணால் நம்மளுக்குள்ள அமௌண்ட் வந்துருச்சு. ஓகேவா? மல்டிப்ளை பண்ணி பார்க்குறோம். One one eight one point zero ஃபைவ்னு இருக்குது. அதை நம்ம அப்ராக்சிமேட் பண்ணும்போது, ரவுண்ட் ஆஃப் பண்ணும்போது one one eight eight one rupees வருது. கரெக்டாக வந்துருச்சா? One one eight rupees. அது கூட நம்ம டூ ஃபிஃப்டி வந்து நம்மளுக்கு அந்த மேக்கிங் சார்ஜை ஆட் பண்ணி நம்ம வந்து thousand four thirty one pay பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கேல்குலேஷன் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Okay, bye guys.